வணக்கம் நண்பர்களே, சிவாயலி சீரியல் சும்மா பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல கபிலன் பிடியில இருந்து சூரிய நாராயணன் தப்பி நம்ம சிவா கிட்ட வந்து உதய பெருமாளோட பையன்தான் நீ அப்படின்னு வந்து உனக்கு எங்க வந்து சொல்லணுமோ நான் சொல்லேன். அந்த உதய பெருமாளோட பையன் கபிலன் என்னை அடிய அடிய கெட்டி வச்சு அடிச்சு தொலிய உரிச்சிட்டான்பா, அதனால அவனை விடக்கூடாது, இந்த உதய பெருமாள் தான் இதுக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு வந்து கொந்தளிச்சு சொல்ல நேரம் நான் வந்து உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எனக்கு வந்து இப்போ உயிர் மேல பயம் எல்லாம் போயிட்டு, ஆனா உண்மையை நான் சொல்லி உனக்கும் அந்த வீட்டுல உரிமையை மீட்டு தரணும்ப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் இந்திராணிட்ட கொண்டு போய் விடுறாங்க நம்ம சூரிய நாராயணன். நான் தான் உங்க சித்தப்பாவோட ஃப்ரெண்டு, சிவாவோட அம்மா சங்கரிக்கும் உதய பெருமாளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதே நான் தான் அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க. அப்படியே வாயை பிளக்குறாங்க நம்ம இந்திராணி. இந்த சைடு பார்த்தா நம்ம அயலியோட அம்மாவை தப்பா பேசுறாங்க செல்வநாயகி. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா கொந்தளிச்சு கழுத்தை பிடிச்சி நெரிக்க போறாங்க ரித்திகா. அதோட பார்த்தோம்னா சொல்றாங்க நம்ம அயலிக்கு கோபம் தலைக்கு ஏற முடியாட்டு, இந்த பாருங்க இவ வந்து ஒரு கொலகாரியோட பொண்ணு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இவளுக்கு வேணா இவங்க அம்மா யோக்கியமா தெரியலாம், ஆனா ஊருக்கே இவ ஒரு கொலகாரி தீவிரவாதி, இதுதான் இவங்க அடையாளம், இவங்களை நாங்க வளர்த்து எங்களுக்கு அவமானம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் கழுத்தை பிடிச்சி நெரிச்சி நம்ம ரித்திகாவை மேலே தூக்கி நம்ம அயலி வந்து மாஸ் காட்டுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல தான் நம்ம சூரிய நாராயணன் எப்படியாவது இந்த கபிலன்ட்ட இருந்து தப்பணும், இவன் என்னை இப்படி கட்டி வச்சு தோலை உரிக்கானா அதுக்கு காரணம் இவன் அப்பை உதய பெருமாளா இருக்கலாம், அவன் இந்த ரகசியத்தை நான் போட்டு உடைச்சா அவனுக்கு அவமானம், அவன் வந்து ஒரு லேடியை வந்து ஒரு பெண்ணை சங்கரியை ஏமாத்துனது உலகத்துக்கு தெரிஞ்சு அவனுக்கு இருக்க அவமானம் அவனுக்கு வந்துடும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நான் அவன் வந்து அவங்க பையனை தூண்டி விட்டு ஒருவேளை அவன் அவனுக்கு உதயபெருமாள் சம்மதத்தோட தான் இவன் நம்மளை கடத்திருப்பான், ஆனா இவனுக்கு மூக்கை உடைக்கணும்னா நம்ம வந்து இங்கிருந்து தப்பணும் அப்படின்னு வந்து சூரிய நாராயணன் ஸ்கெட்சு போட்டுறாங்க. நம்ம கபிலன் இவன் எப்படியும் தப்ப முடியாது, சிவா அவனுக்கு யாரு அப்படின்னு வந்து அடையாளம் காட்ட முடியாது, என்ன ரெண்டு நாள் தான் டைம் இருக்கு, இந்திராணி அக்கா அவனை கழுத்தை குத்தி வெளியே தள்ள போறாங்க, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்த வீட்டை பொறுத்தவரையில செங்குட்டுவர் பரம்பரைக்கு ஆண் வாரிசுனா நான் மட்டும்தான் அப்படின்னு ஒரு தலக்கணத்தோட சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம கபிலன். இந்த சைடு நம்ம சூரியநாராயணன் டிமிக்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நைஸாக கையை வந்து அப்படியே தள்ளி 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 கொண்டு வந்து ஒரு கட்டத்தில் தப்பாடா தப்பிச்சிட்டோம், உதய பெருமாள் எப்படிப்பட்டவனி வந்து அவனை வந்து அவமானப்படுத்தணும், அவன் வந்து அவனுக்கு பையன் மூலமாக என்னை கடத்தி வச்சிருப்பானா, நம்ம கண்டிப்பாக சிவா கிட்ட போய் சொல்லணும், சிவாவுக்கு அந்த குடும்பத்தில் அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்கணும், நான் தான் அந்த சங்கரிக்கும் உதய பெருமாளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சவன், அப்படி இருக்க நேரம் நான் தானே ஆதாரமாக போய் நிற்கணும், பாவம் அந்த பையன் என்ன பண்ணுவான், அம்மா வர இல்லை, அதுக்கு நான் தான் உதவணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிவாயை தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம சூரிய நாராயணன் இந்த சைடு நம்ம டிவியில் எல்லா சேனல்லையும் உள்ள நியூஸை பார்த்து நம்ம அயலி கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. எங்கள் அம்மாவை இவ்வளோ அவமானத்தோட தீவிரவாதி கொலகாரி அப்படின்னு எல்லாம் வந்து போட்டு விடாங்கன்னா யார் இப்படிப்பட்ட ஐய நியூஸ் சொல்ல போட்டு பரப்புது, எங்கள் அம்மாவை அவமானப்படுத்துது அப்படின்னு வந்து கண்கலங்கி துடிக்க நேரம், என்னம்மா அயலி நீ இந்த நியூஸை கேட்டு கேட்டு புலம்பி புலம்பி அழுதுட்டு இருக்கிறியா, இப்போ என்ன ஆக போகுது, ஒன்றும் ஆகாது, உங்க அம்மா அப்படிப்பட்டவ தானே அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அடிக்க வந்து எழும்புறாங்க. என்னத்தை சொல்றீங்க, எங்க அம்மாவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், என்னம்மா அறக்க பறக்க டிவில எல்லாம் நியூஸ் வருதுல்ல, அதெல்லாம் கேட்டுதான் நான் இப்படி ஒரு முடிவுக்கு சொன்னேன், வேற என்ன தெரியும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இல்லை எங்க அம்மா நல்லவங்க எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ரித்திகா வாயை கொடுத்து வினைய விலைக்கு வாங்காங்கன்னு சொல்லலாம். இவங்க அம்மா உத்தமினி இவ மட்டும் தான் நம்பிட்டு இருக்கா, ஊரே தீவிரவாதி கொலகாரி அப்படின்னு தான் இவளுக்கும் டபுள் கேம் ஆகுற இவ வந்து ஒரு மாஃபியா கும்பலோட சேர்ந்தவனி வந்து பேசிக்கிட்டாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ற நேரம், இப்படி ஒரு கொலகாரிக்க மவளை நாங்கள் வீட்டில் போட்டு வளர்த்தோன்னு நினை சொல்ல நேரம் எங்கள் வீட்டுக்கும் அவமானம் தான் அப்படின்னு வந்து சொல்ல வந்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சு நம்ம ரித்திகாவை அது அப்படியே அலற விடுறாங்க. விடு அயலி விடு அயலி, என் மருமகளை விட்டுரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், உங்க மருமக வாயை அடக்கிட்டு இருக்கணும், எங்க அம்மாவை பற்றி தப்பா சொன்னா இவளுக்கு இந்த கதி தான், என்னடி நினைச்சிட்ட எங்க அம்மாவை பற்றி, எங்க அம்மா சிங்க பெண்கணங்க அந்த காலத்துல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, ஆனா அதை பிடிக்காத விஷக்கிருமியில எங்க அம்மாவை பற்றி அவதூறா பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க நம்ம அயலி. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா அந்த ரித்திகாவை வந்து கீழே விடுறாங்க. ரித்திகா அம்மாடி இவளுக்கு தாய்ப்பாசத்துல இவ எவ்வளவு தூரம் இருக்கா, அவங்க அம்மாவை பற்றி சொன்னா இவளுக்கு இந்த கோபம் வருது அப்படின்னு வந்து அந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த நியூஸ் எல்லாத்தையுமே நான் தான் மோனிகாட்ட சொல்லி போட்டு விட சொன்னேன் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுது. இந்த அயலி என்ன உயிரோடையே விடமாட்டா போல இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம சிவா கிட்ட போய் இந்த பாரு சிவா, இந்த நியூஸை யார் பரப்புனாங்க அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கணும், அவங்கள கண்டுபிடிச்சி தொலியை உரிக்க உரியல எங்கள் அம்மாவுக்கு எனிமீஸ் வந்து வருவாங்க, ஏன்னா எங்கள் அம்மாவை பிடிக்காதவங்க தான் இந்த விஷயத்த பண்ணியிருப்பாங்க, அவங்க வெளிவர ஆரம்பிப்பாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அயலி செமையா போட, இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சிவா எங்கள் அப்பாவை வந்து நான் யாருன்னு வந்து தெரிய வந்துடும் அப்படின்னு வந்து சூரிய நாராயணன் மாமா தான் அதுக்கு ஒரே சாட்சின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கபிலன் தான் நம்ம வந்து எ- எப்படியும் அவங்கள கொண்டு வந்து இந்திராணி அக்காட்ட உண்மையை நிரூபிச்சிருவோன்னு கடத்தி வச்சிருக்கான். இந்த கபிலனை ஃபாலோ பண்ணி தொலியை உரிச்சாலே உண்மை வெளியே வந்துடும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்க நேரமே தானா ஒரு ஃபோன் கால் வந்து நம்ம சிவாக்கு வருது. சிவா தானே அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் நான் சிவா தான், நீங்கள் யார் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீ தேடிட்டு இருக்க சூரிய நாராயணன் உனக்கு பிறப்பின் ரகசியம், உங்கள் அம்மாவும் அப்பாவும் யார் அப்படின்னு வந்து அடையாளம் சொல்லதுக்கு தான் நான் இருக்கேன். என்ன எங்கள் சொல்கிறீங்க? உங்களை வீட்டுக்கு நானா எலியும் வந்து தேடினப்போ அங்கே இல்லை, அது எப்படிப்பா நான் இருப்பேன்? உனக்கு தான் எதிரேன்னு ஒருத்தன் சுத்துறாமல அந்த கபிலன் என்னை வந்து இது நான் தான் அந்த சாட்சி அப்படின்னு வந்து தெரிஞ்சு என்னை கடத்தி வச்சு தொலியை உரிச்சிட்டான். ஆனால் ஒரு கட்டத்தில் உன் அப்பாவை நான் சந்திக்கணும். உங்கள் அப்பாக்கு எவ்வளோ வன்மை இருந்துன்னா அவங்க பையனை தூண்டி விட்டு இப்படி பண்ணுவார். அதனால் அவரை வந்து சந்தித்து உண்மையெல்லாம் நான் உலகத்துக்கே சொல்லணும். உதய பெருமாளின் பையன்தான் சிவானி, அதுக்காக தான் நான் துடிக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த ஃபோன் கால் வர நேரம், நான் வாரேன், எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், எனக்கு வந்து நீங்கள் சொல்லணும், உண்மையை சொல்லணும், அப்போ தான் இந்த வீட்டில் எனக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் சூரிய நாராயணனை கூட்டிட்டு வருங்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா அந்த கபிலன் வாயை பிளக்குறாங்க. நம்ம கடத்தி வச்சு தொலியை உரிச்சிட்டு இருந்த இந்த சூரிய நாராயணன் எப்படி இங்கே? கடவுளே, இப்போ எல்லா உண்மையும் இந்திராணி அக்காட்ட கொட்ட போகிறான். நம்ம அம்மாவுக்கும் நம்மளுக்கும் அவமானம், ரெண்டாம் தரத்துக்கு பையனானா அப்படின்னு வந்து மூத்த ஆண் வாரிசு சிவாதானா அப்படின்னு வந்து உண்மை வெளியே வரப்போவு அப்படின்னு வந்து உதய பெருமாளை பார்த்து அப்படியே முறைக்கிறாங்க நம்ம கபிலன்.